வரங்களை அள்ளித்தரும் வரலட்சுமியை அவளது விரத தினத்தில் வழிபடுவது சிறப்பு. இவ்விரதத்தை ஸ்ரத்தையுடன் செய்து தானும் பலனடைந்துள்ள தன்னை சார்ந்தவர்களையும் இவ்விரதத்தை அனுஷ்டிக்கச் செய்து பயனடையச் செய்த ஷியாமபாலா என்னும் பெண்ணின் சரிதத்தை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பத்ரஸ்ரவஸ் என்ற மன்னன் மிகச்சிறந்த விஷ்ணு பக்தன். இவனது மனைவியின் பெயர் சுரச்சந்திரிகா. இந்த தம்பதியர்களுக்கு அவர்களது செல்ல மகளான ஷியாமபாலாவை சக்கரவர்த்தியான மாலாதரன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். நாட்கள் சென்று கொண்டிருந்தன. ஒரு நாள் செந்தாமரை செல்வியான லக்ஷ்மி தேவி வயதான சுமங்கலி வேடத்தில் சுரச்சந்திரிகாவிற்கு அருளும் நோக்குடன் அவளது அரண்மனைக்குள் பிரவேசித்தாள். அவளிடம் அன்போடு வரலட்சுமி விரதத்தை பற்றி விளக்கமாக கூறி அதை கடைபிடிக்கும்படி சொன்னாள். ஆனால் அரசியான சுரச்சந்திரிகாவோ லக்ஷ்மி தேவியை யாரோ யாஜகம் கேட்க வந்தவள் என்று நினைத்து மரியாதை இல்லாமல் நடத்தி வெளியே அனுப்பிவிட்டாள். அச்சமயம் தன் தாய் வீட்டுக்கு வந்த ஷியாமபாலா வருத்தம் தோய்ந்த முகத்துடன் ஒரு மூதாட்டி வெளியே வருவதை பார்த்தாள். மூதாட்டியை அன்புடன் உபசரித்து வரலட்சுமி விரத மகிமையை விரிவாக கேட்டு உபதேசமும் அந்த ஷியாமபாலா பெற்றுக்கொண்டாள். பக்தியுடன் இந்த விரதத்தை கடைபிடித்தாள். விரத மகிமையால் சிறந்த செல்வம் பெற்றாள் ஷியாமபாலா. இதே நேரம் அவள் பெற்றோர்கள் லட்சுமி தேவியை மதிக்காத காரணத்தால் எல்லாவற்றையும் இழந்து ஏழைகளானார்கள். தன் பெற்றோர் ஏழ்மையில் அவதிப்படுவதை அறிந்த ஷியாமபாலா ஒரு குடம் நிறைய தங்க காசுகளை அனுப்பி வைத்தாள் பெற்றோருக்கு. ஆனால் அது அவர்கள் கையில் பட்டதும் அவர்களது கர்ம வினையின் காரணத்தால் கரி துண்டுகளாக ஆகிவிட்டது. இதை அறிந்த ஷியாமபாலா தன் தந்தையின் அரண்மனையில் திரும்பவும் லக்ஷ்மி நித்தியவாசம் செய்ய வேண்டும் என்று விரும்பினாள். தன் தாயை அழைத்து அவளுக்கு வரலட்சுமி விரத பூஜையை செய்யும் படி கூறினாள். அதன் முறையும் அவள் விளக்கினாள். அவளும் மகள் சொன்னபடியே வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து பூஜை செய்து அழிந்த செல்வங்களை எல்லாம் மீண்டு பெற்று சுகவாழ்வு வாழ்ந்தாள். ஆகவே பெண்மணிகள் எல்லோரும் இந்த விரதத்தை கடைபிடித்து சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். அப்புறம் இதே வரலட்சுமி விரதத்தில் இன்னொரு புராண கதையும் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். முன்பொரு சமயம் தேவர்கள் வசிக்கும் கைலாயத்தில் பார்வதியும் பரமசிவனும் சொக்காட்டான் ஆடிக்கொண்டிருந்தனர். விளையாட்டு முடிவுக்கு வந்தது. அதில் யார் ஜெயித்தார்கள் என்று வாக்குவாதம் இருவருக்கும் ஆரம்பமானது. அதை முடிவுக்கு கொண்டு வர சித்திரநேமி என்ற கந்தர்வனை மத்தியஸ்தம் செய்ய அழைத்தனர். ஆனால் அவனோ சிவனின் மீது கொண்ட அதீத பக்தியின் காரணமாக சிவபிரான் தான் ஜெயித்தார் என்று கூற பார்வதி தேவி அதை கேட்டு சினம் கொண்டு, நீ பொய் சொன்னதால் குஷ்டரோகியாய் ஒளி இழந்து போவாய் என்று சபித்தாள். இதற்கு பரமசிவன் வருந்தி, தேவி, இந்த சித்திரநேமி மிகவும் நல்லவன். என் மீது கொண்டுள்ள பக்தியால் இவ்வாறு செய்துவிட்டான். நீ அவனை மன்னித்து அவனது சாபத்தை அகற்றுவாயாக என்று கேட்டுக்கொண்டார்.
அதற்கு மனமிறங்கிய பார்வதி தேவி அழகிய தடாக தீரத்தில் தேவ கன்னிகைகள் புண்ணியமான ஸ்ரீ வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டிப்பதை எப்பொழுது அவன் காண்கிறானோ அப்பொழுது அவன் சாபம் நீங்கி பூர்வ ரூபத்தை அடைவான் என்று கூறி அருளினாள். சாபவசத்தால் குஷ்டரோகியான சித்திரநேமி தடாக கரையை அடைந்து தேவ கன்னிகைகளை எதிர்பார்த்து வாசம் செய்யலானான். ஆவணி மாதம் சுக்லபட்ச வெள்ளிக்கிழமை அன்று தேவ கன்னிகைகள் தடாக தீரத்தை அடைந்து அங்கு பூஜை செய்யத் தொடங்கினார்கள். சித்திரநேமி அவர்களிடம் சென்று தாங்கள் செய்வது வரலட்சுமி விரத பூஜைதானே என்று கேட்க அவர்களும் ஆமாம், எதற்காக கேட்கிறாய் என்றனர். அதற்கு சித்திரநேமி வரலட்சுமி விரதத்தை எப்பொழுது தேவ கன்னிகைகள் அனுஷ்டிப்பதை பார்க்கின்றேனோ அப்பொழுதுதான் சாப விமோசனம் அடைவேன் என்று பார்வதி தேவி அருளியிருக்கிறார், ஆகையால் தான் கேட்டேன் என்றார். தேவ கன்னிகைகள் ஆம், நாங்கள் செய்வது வரலட்சுமி பூஜைதான், இதை அனுஷ்டிக்கும் முறையை விளக்கமாக கூறுகிறோம், கேள் என்று கூறினார்கள். இந்த விரதத்தை ஆவணி மாத சுக்லபட்ச வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டும். இந்த விரதத்தை செய்யும் முன் வீட்டில் முதலில் சுத்தம் செய்து கோலங்களாலும் தோரணங்களாலும் அலங்கரிக்க வேண்டும். வியாழனன்று சந்நிதியில் ஈசான்ய மூலையில் சுவற்றில் வெள்ளையடித்து அம்மன் உருவத்தை வரைய வேண்டும். வரைய தெரியாதவர்கள் படத்தை வாங்கி பூஜை செய்யலாம். அம்மன் திரு உருவத்தின் முன் அழகாய் கோலமிட்டு அதன் மேல் நுனி வாழை இலை அல்லது தாம்பாளத்தில் அரிசியை பரப்பி அதில் அஷ்டதள பத்மம் அமைக்க வேண்டும். சுத்தமான தீர்த்தத்தால் நிரப்பிய பூர்ண கலசத்தின் மேல் தேங்காயை வைத்து அதன் மேல் அவரவர் சக்திக்கேற்ப செம்பு, தங்கம், வெள்ளி, மஞ்சள் வைக்கலாம். லக்ஷ்மியின் முகத்தை பிரதிஷ்டை செய்ய வேண்டும். வரலட்சுமியை புது வஸ்திரம், பூமாலை மற்றும் ஆபரணங்களால் அலங்கரிக்கலாம். சர்வாலங்கார பூஷிதையான அம்பிகையை பக்தி ஸ்ரத்தையுடன் கரங்களில் ஏந்தி நிலை வாயிற்படிக்கு அருகே எடுத்துச் சென்று மங்கள ஆரத்தி எடுத்து வீட்டினுள் அழைத்து இதற்கென விசேஷமாக அமைக்கப்பட்ட இடத்தில் பிரதிஷ்டை செய்து தூபதீப நைவேத்திய கற்பூர ஆரத்தியுடன் கூடிய சமஸ்த உபசாரங்களுடன் உபசரிக்க வேண்டும் அன்னை லட்சுமியை. மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்று பூஜை செய்ய வேண்டும். இவ்வாறாக கூறி அவர்கள் பூஜை செய்ய ஆரம்பித்தார்கள். சித்திரநேமி தேவ கன்னிகைகள் செய்த இந்த பூஜையை ஸ்ரத்தையுடனும் பக்தியுடனும் கண்ட பலனால் அவனுடைய குஷ்டரோகம் மறைந்து பழைய பொலிவு பெற்றான். சித்திரநேமி எல்லாவற்றையும் அளிக்கும் இவ்விரதத்தை தானும் அனுஷ்டித்து விரதத்தின் முடிவில் சுவாசினிகளுக்கு தாம்பூல தானம் அளித்தான். பிறகு கைலாயம் சென்று பார்வதி பரமேஸ்வரனை வணங்கி ஆசி பெற்றான். அப்பொழுது பரமேஸ்வரன், இன்று முதல் நீ இந்த கைலாயத்தில் சகல போகங்களையும் அனுபவிப்பாய், பிறகு இந்த விரதத்தின் மகிமையால் மோட்சத்தையும் பெறுவாய் என்று அருளினார். மேலும் இவ்வாறே பூலோகத்தில் சௌராஷ்டிர தேசத்தில் குண்டினம் என்ற நகரத்தில் சாருமதி என்ற பெண் இந்த வரலட்சுமி விரதத்தை உபதேசிக்கப்பெற்று சகல சௌபாகியங்களையும் பெற்றாள். அதிலிருந்து பூலோகத்தில் இப்பூஜை அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் கேட்பவர்கள் அனைவருமே வரலட்சுமியின் அருளால் தன தானிய அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெறுவார் என்பதில் எள்ளளவும் சந்தேகமே இல்லை. ஸ்ரீ வரலட்சுமி அம்மன் திருவடிகளே போற்றி. சரணம்.